ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 72வது பாசுரம். கைத்தனன் தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறை நெறி தன்னை. கைத்தனன் தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூய மறை நெறி தன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடு இருந்தேத்தும் நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை இராமானுசன் மிக்க வண்மை செய்தே. கைத்தனன் தீய சமயக் கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூயமறை நெறி தன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடிருந்தேத்தும் நிறை புகழோருடனே வைத்தனன் என்னை இராமானுசன் மிக்க வண்மை செய்தே. இராமானுசர் மிக்க வண்மை செய்தே, மிகுந்த கருணை செய்து என்ன பண்ணார்? தீய சமய கலகரை கைத்தனன். தீயதன வேதத்தின் பொருளை திருத்தி கூறுகின்ற அந்த சமய கலகர்களை எல்லாம் அழித்தார். சாதாரண அர்த்தம் தீய சமய கலகரை கைத்தனன். அடுத்தது தூய மறை நெறி தன்னை காசினிக்கே உய்த்தனன். தூய மறை நெறி, அதாவது வேதத்தில் சொல்லப்பட்ட தர்ம நெறிகளை இந்த உலகில் நிலைத்து நிற்கும்படியாக செய்தார். அதான் அர்த்தம் தூய மறை நெறி தன்னை காசினிக்கே உய்த்தனன். இப்படி என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடிருந்து ஏத்தும் நிறை புகழோருடனே. இம்மாதிரியாக மேல் சொன்ன மாதிரி தீய கலகரை அழித்தார், வேத நெறியை உலகத்தில் நடைமுறைக்கு கொண்டு வந்தார் என்று இவ்வாறாக யோசித்து உள்ளம் நெய்த்த அன்போடிருந்து நேத்தும். உள்ளம் அவரோட மனசு எப்படி இருக்குன்னா நெய்ந்து போய் அன்போடு இருந்து, அதாவது வேற பொருள் வேற எந்த மற்ற விஷயங்களிலும் ஈடுபடாது ஏத்தும் இராமானுஜரை புகழும் நிறை புகழோருடனே, நிறைந்த புகழோடு இருப்பவர்களுடனே வைத்தனன் என்னை. என்னை அவர்கள் கோஷ்டியில் வைத்தார் ராமானுஜர்.
என்னென்னா இந்த டைம் நான் திரும்பி படிக்கலாம். என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடு இருந்து ஏத்தும் நிறை புகழோடுடனே வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க வன்மை செய்தே. ராமானுசன் மிக்க வன்மை செய்தே முன்னாடி போட்டுன்னா பாசுரம் அர்த்தமாயிடும். புரிஞ்சுதா? ராமானுஜர் மிகுந்த கருணை செய்து இந்த வேதங்களை திருத்தி கூறும் தீய சமயங்களை அழித்தார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, வேத நெறியை உலகத்தில் நிலைத்து நிற்கும்படி செய்தார். இவ்வாறாக எண்ணி உள்ளம் நைந்து மிகுந்த அன்போடு இருந்து ராமானுஜரை புகழ்கின்ற நிறைந்த புகழை உடையவர்களோடு அந்த கோஷ்டியில் என்னையும் வைத்தார். இதுதான் அர்த்தம் பாசுரத்துக்கு. சேர்ந்து படிக்கலாமா? வைத்தனன் தீய சமய கலகரை காசினிக்கே உய்த்தனன் தூயமறை நெறி தன்னை என்று உன்னி உள்ளம் நெய்த்த அன்போடிருந்தேத்தும் நிறை புகழோடுடனே வைத்தனன் என்னை ராமானுசன் மிக்க வன்மை செய்தே. இதெல்லாம் செஞ்சது மிகுந்த ஔதாரியத்தினால், மிகுந்த கருணையினால் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.